வேளச்சேரியில் இயங்கி வரும் அமெரிக்க பள்ளி மீது ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியுள்ளதாவது, தமிழக அரசுக்கு சொந்தமான பனிரெண்டு ஏக்கர் நிலத்தில் இந்த பள்ளி செயல்படுகிறது. நிலத்தின் சந்தை மதிப்பு சுமார் எண்ணூறு கோடி ரூபாயாக உள்ளது. ஆனால் தமிழக அரசுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே வாடகையாக கொடுக்கப்படுகிறது. அதே நேரம் மாணவர்களிடம் ஆண்டுக்கு இருபது லட்சம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது தமிழக மக்களை சுரண்டும் செயல் என வசீகரன் குற்றம் சாட்டியுள்ளார். சொந்த நிலத்தில் இயங்கும் பள்ளிகள் கூட இந்திய அரசின் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை பின்பற்றி ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி வழங்குகின்றன. ஆனால் சலுகை வாடகையில் செயல்படும் அமெரிக்க பள்ளி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை பின்பற்றுவதில்லை என தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் இந்த பள்ளி இருப்பதால் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதிமுக ஆட்சி காலத்திலிருந்தே இது தொடர்பான புகார்கள் எழுப்பப்படுவதாக குறிப்பிட்ட வசீகரன், அதிமுக, திமுக என இரு அரசுகளும் இந்த பள்ளி குறித்த புகார்களில் கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக ஆட்சியின் போது பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் குழந்தைகள் இந்த பள்ளியில் படித்தபோது அதிக கட்டண வசூல் பற்றி அவரே குற்றம் சாட்டியதாகவும், தற்போது திமுக ஆட்சியில் உள்ள நிலையில் அதே நிலை தொடர்வதாக கூறியுள்ளார். மத்திய அரசு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பும் வசீகரன், இதுகுறித்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க உள்ளதாகவும், இதுகுறித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் வரை போராட்டங்கள் நடைபெறும் என்றும் எச்சரித்துள்ளார்.